வணக்கம். நாம் இன்றைக்கி தானமாக எழுதி கொடுத்த சொத்தை, அதாவது ஒரு ப்ராப்பர்ட்டியை, அதாவது தான செட்டில்மெண்ட் மூலமாக ஒருவருக்கு மற்றொருவர் எழுதி கொடுத்த சொத்தை ரத்து பண்ண முடியுமா? அதாவது தான செட்டில்மெண்ட் பத்திரம் பதியப்பட்ட இடத்தை, சொத்தை வந்து பத்திரப்பதிவு அலுவலகம் மூலமாகவே ரத்து பண்ண முடியுமா அப்படிங்கிற கேள்வி வந்து நிறைய பேர்கிட்ட இருக்குது. ஸோ அதை பற்றின ஒரு புதிய சுற்றறிக்கை கூட பத்திரப்பதிவுத்துறை அலுவலகம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை ரத்து பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிறத பற்றி. ஸோ அதை நான் ஃபுல்லாக படிக்கிறேன், பொறுமையாக பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அதற்கு முன்னாடி இந்த தான செட்டில்மெண்ட், அதாவது ஒருவருக்கு ஒருவர் எழுதி கொடுக்கக்கூடிய சொத்து வந்து யாருக்கு வேணாலும் யார் வேணாலும் எழுதி கொடுக்கலாம். குடும்ப உறவுகளுக்குள்ளே எழுதி கொடுக்கலாம். ஒருத்தவர் வந்து குடும்ப உறவு இல்லாத வேறு யாருக்கா பிடிச்சிருக்கு அவருக்கு, மூன்றாவது நபரை பிடிச்சிருக்கு அப்படின்னு அவருக்கும் எழுதி கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒருவருக்கு ஒருவர் எழுதி கொடுத்த சொத்தை வந்து, அதாவது விருப்பத்தின் பேரில் எழுதி கொடுத்த சொத்தை வந்து ரத்து பண்ண முடியுமா? அதற்கு தான் இந்த நம்ம இந்த சுற்றறிக்கையை படிக்க போகிறோம். அதற்கு முன்னாடி எந்த இடத்துல இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு அப்பா வந்து ஒரு மகனுக்கு ஒரு சொத்தை எழுதி கொடுக்குறார். சந்தோஷத்தின் பேரில் அந்த பையன் வந்து நம்ம குடும்பத்தை பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுக்குறார். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நிறைய இடங்களில் நிறைய படி மாறுபடும். ஸோ இந்த இடத்துல ஒரு அப்பா வந்து ஒரு மகனுக்கு எழுதி கொடுக்குறார் சொத்தை வந்து. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அவர் பார்க்குறார், அந்த பையன் வந்து அந்த குடும்பத்தை சரியாக வழி நடத்த மாட்டான், இந்த சொத்தை வந்து அழிச்சிருவான், நம்ம பாதுகாக்கணும், நம்ம அவனுடைய கூட பிறந்த மற்ற வாரிசுகளுக்கு கொடுக்காம இவன் வந்து அழிச்சிருவான், அவங்களெல்லாம் ஹெல்ப் பண்ணுவான்னு நினச்சி தான் இவன் பேரில் எழுதி வச்சேன், ஆனால் இவன் வந்து இவன் பார்த்துக்கல பண்ணலை அப்படிங்கிற ரீசன்னால் நம்மள்ட்ட வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி எழுதி வச்சேன் என் பையன் பேரில், அந்த சொத்தை வந்து நான் ரத்து, அந்த சொத்து பத்திரத்தை வந்து நான் ரத்து பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ அவங்களுக்கு நாங்கள் நிறைய வழிகள் பண்ணியிருக்கோம். இதான் அந்த சுற்றறிக்கை. இந்த சுற்றறிக்கை வந்து யார் கொடுத்துருக்கார், யார் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு மாநில பதிவுத்துறை தலைவர் வந்து சென்னை அலுவலகத்திலிருந்து கொடுத்துருக்கார். ஸோ இது யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அனைத்து மாவட்ட பதிவுத்துறை சார்பதிவாளர்கள், அலுவலர்கள், தணிக்கை குழு, இவங்க எல்லாருக்கும் வந்து இந்த சுற்றறிக்கையை மாநில தலைவர், பதிவுத்துறை தலைவர் வந்து கொடுத்துருக்கிறார். அதாவது ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்கிறார். ஸோ இதனுடைய பிடிஎஃப்பை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் தரேன், படிக்கிறவங்க படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதனுடைய ஷார்ட் ஃபார்ம் என்ன அப்படின்னா, ஒரு தான செட்டில்மெண்ட் எழுதி கொடுத்த பத்திரத்தை பத்திரப்பதிவுத்துறை அலுவலகத்தில் பதியப்பட்ட பத்திரத்தை, அதாவது தானமாக கொடுக்கப்பட்ட இடத்திற்குரிய பத்திரத்தை எழுதி கொடுத்தவர் வந்து ரத்து செய்ய வர்றாரு அப்படின்னா அந்த பத்திரத்தை வாங்கி படிக்கணும். அதில் வந்து அவர் நிபந்தனை வச்சு ஏற்கனவே எழுதி கொடுத்துருந்தார், இதை எனக்கு செய்யணும், இது இந்த குடும்பத்துக்கு பண்ணணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிபந்தனையை வச்சு எழுதி கொடுத்துருந்தாரு அப்படின்னா பதிவுத்துறை அலுவலகம் சென்று ரத்து செய்து கொள்ள முடியும். எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாமல் எழுதப்பட்ட ஒரு தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை எழுதி கொடுத்தவர் வந்து ரத்து பண்ண வர்றாரு அப்படின்னா ரத்து பண்ணக்கூடாது, கேன்சல் பண்ணக்கூடாது, அந்த டீடை வந்து ரத்து பண்ணக்கூடாது.
நிபந்தனைகள் வச்சு எழுதி வச்சு எழுதி கொடுத்துருந்தாரு அப்படின்னா அதை படித்து பார்த்து அந்த நிபந்தனை வந்து பூர்த்தியாயிருக்கா பூர்த்தி ஆகலையா, எழுதி கொடுத்தவர் சொன்ன நிபந்தனைகளை வந்து எழுதி வாங்கியவர் பூர்த்தி பண்ணியிருக்கிறாரா பூர்த்தி பண்ணலையா அப்படி பார்க்கணும். முதல்ல இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும். இன்வெஸ்டிகேஷனில் வந்து எழுதி வாங்கியவர் வந்து எழுதி கொடுத்தவர் சொன்ன நிபந்தனைகளை வந்து பூர்த்தி பண்ணலை அப்படின்னா தாராளமாக ரத்து பண்ணிக்கோங்க. அப்படி நிபந்தனை எதுவும் இல்லாமல் ஒரு ரத் ஒரு தான செட்டில்மெண்ட் எழுதியிருந்து அதை ரத்து பண்ண எழுதி கொடுத்தவர் வந்தார் அப்படின்னா, அதாவது எழுதி வாங்கியவரின் ஒப்புதல் இல்லாமல் ஒருவர் எழுதி கொடுத்தவர் வந்து இந்த பத்திரத்தை ரத்து பண்ணணும், தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி வந்தார் அப்படின்னா நீங்கள் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணீங்க அப்படின்னா யார் எந்த சார் பதிவாளர் பண்ணுறாங்களோ, எந்த அலுவலகம் பண்ணுதோ அந்த அலுவலகம் மீதும் அந்த சார் பதிவாளர்கள் மீதும் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி இந்த சுற்றறிக்கையில் மாவட்ட பதிவுத்துறை தலைவர் சொல்லியிருக்கார். ஸோ இந்த மாதிரி நடக்குதா, அதாவது நிபந்தனை எதுவும் கொடுக்காம ஒரு தான செட்டில்மெண்ட் ரத்தாகுதா அப்படிங்கிறத இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறதுக்கு தணிக்கை குழுக்களும் வந்து அடிக்கடி போய்ட்டு இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். இப்போது நிபந்தனை தான செட்டில்மெண்ட், நிபந்தனை இல்லாத தான செட்டில்மெண்ட் அப்படின்னா என்னங்கிறத பார்ப்போம். நீங்கள் வந்து எனக்கு இது பண்ணணும், நான் எழுதி கொடுக்குறேன் உனக்கு, எனக்கு மாதம் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடு, என்னோட அவனோட அம்மா அப்பாவை பார்த்துக்கோ, ஸோ இந்த மாதிரி உங்கள் தங்கச்சி கல்யாணம் பண்ணி வைக்கணும், எது ஏதோ ஒரு உங்களுக்குள்ள நிபந்தனைகளை கொடுத்து நீங்கள் எழுதியிருந்தீங்க அப்படின்னா தாராளமாக பதிவுத்துறை அலுவலகத்தில் போயிட்டு ரத்து பண்ணிடலாம். நிபந்தனைகளை பூர்த்தி பண்ணலை அப்படின்னா அதுவும் பார்த்துக்கணும், பூர்த்தி பண்ணலைன்னா ரத்து பண்ணிக்கணும். சரி, இப்போது நிபந்தனை எதுவும் எழுதாமல் ஒரு தான செட்டில்மெண்ட்டை ஒருவர் வந்து ஒருவருக்கு எழுதி கொடுத்துட்டார், அதை ரத்து பண்ணணும் அப்படின்னா அவர் என்ன பண்ணணும் அப்படின்னா சிவில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அவருடைய தரப்பு விவாதங்களை சொல்லி இந்த மாதிரி எனக்கு இஷ்டம் இல்லை, அவர் சரியில்லை அப்படிங்கிற உண்மையான ரீசனை சொல்லி முறையிட்டு அந்த வழக்கில் வெற்றி பெற்றால் ரத்து பண்ண முடியும். அங்கேயும் கிடைக்கல, சரியான தீர்ப்பு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து உயர்நீதிமன்றத்தில் மனு கொடுத்தும் அந்த வழக்கினை தொடர முடியும். நீங்கள் வந்து உயர்நீதிமன்றத்தில் மனு கொடுத்து நான் நிபந்தனை எதுவும் இல்லாமல் எழுதி கொடுத்துட்டேன், ஆனால் எழுதி வாங்கியவர் வந்து அந்த சொத்தை வந்து அழித்து விடுவார்னு பயமாக இருக்குது, ஸோ ஒரு நம்பிக்கையின் பேரில் எழுதி வச்சேன், அந்த நம்பிக்கையை வந்து பூர்த்தி பண்ணலை அப்படின்னு சொல்லி நீ உயர்நீதிமன்றத்திலையும் வழக்கு கொடுத்து உயர்நீதிமன்ற ஒப்புதல் பெற்றும் ரத்து பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இனிமே ஒருவர் தானமாக ஒரு செட்டில்மெண்ட் பத்திரம் எழுத போகிறீங்க அப்படின்னா அதில் இந்த மாதிரி உங்கள் மனசில் உள்ளதை அந்த பத்திரத்தில் சொல்லி எழுதிருங்க. ஸோ இந்த மாதிரி எழுதி கொடுக்குறேன், என் பையனுக்கு எழுதி கொடுக்குறேன், என் பொண்ணுக்கு எழுதி கொடுக்குறேன், அவங்க வந்து அவங்களுடைய தங்கை தங்கை தம்பிகளை பார்த்துக்கொள்ளணும், அண்ணனை பார்த்துக்கொள்ளணும், அம்மா அப்பாவை பார்த்துக்கொள்ளணும், தாத்தா பாட்டியை பார்த்துக்கொள்ளணும். இல்லை ஒரு அப்பார்ட்மெண்ட் எழுதி வைக்கிறீங்கன்னா அதில் உள்ள வருமானத்தில் இவ்வளவு பர்சன்டேஜ் இவங்க உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிபந்தனையில் எழுதி வச்சிட்டிங்க அப்படின்னா அது பூர்த்தி ஆகலை, அந்த பையன் வந்து பையனோ பொண்ணோ சரியில்லை அப்படின்னா நிபந்தனை பூர்த்தியாகலை அப்படிங்கிற காரணத்தை வச்சு ஈஸியாக நீங்கள் பதிவுத்துறை அலுவலகத்திலேயே ரத்து பண்ண முடியும். அப்படி நிபந்தனை எதுவும் இல்லாமல் உங்கள் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு எழுதி வச்சுட்டு அதை ரத்து பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து நீதிமன்றங்களுக்கு தான் போகணும். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு நிபந்தனை வச்சு எழுதியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நீதிமன்றம் போக தேவையில்லை, பதிவுத்துறை அலுவலகத்திலே போயிட்டு அந்த நிபந்தனை பூர்த்தி ஆகலை அப்படிங்கிற ஒரு காரணத்தை வச்சு ஈஸியாக அந்த தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை ரத்து பண்ண முடியும்.
எந்த ஒரு நிபந்தனையுமே இல்லாமல் எழுதி கொடுத்துட்டீங்க, ஆனால் அந்த எழுதி வாங்கியவர் சரியில்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா சிவில் நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றம், இல்லை அப்படின்னா உயர் நீதிமன்றங்களில் நீங்கள் மனு கொடுத்து உங்களுடைய பிரச்சனையை சொல்லி அதை வந்து உயர் நீதிமன்றமும் எந்த நீதிமன்றத்துக்கு போகிறீங்களோ அந்த நீதிமன்றத்தினுடைய ஒப்புதல் பெற்று அந்த பத்திரங்களை ரத்து பண்ண முடியும்.